நம்பி இருப்போம். இன்றைக்கு காலத்துல வைகுண்டசாமி நம்புறவன் தப்பிடுவான், இல்லைன்னா கஷ்டம்தான். ஏன் அவரே சொன்ன மாதிரிதான், அஞ்சு வீடு அழியுதடா
ஆண்டி நான் என்ன செய்வேன்,
பஞ்சவர்ண மேடைகளும்
பள்ளி வாசல் அழியுதடா.
ஐயா அஞ்சு வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேன், பஞ்சவர்ண மேடைகளும் பள்ளிவாசல் அழியுதடா. என்னடா அழிவை பத்தியே பேசுறா? உண்மைதான் மக்கா, உங்களெல்லாம் பயம் காட்டினா தான் இனி தப்ப முடியும். என்ன நம்ம சாமியை கண்டு பயமே கிடையாது. நம்ம ஐயா தானே, நம்ம ஐயா தானே ஆனு போயிட்டே இருப்போம். ஆனால் ஏதோ நடக்கலன்னு போய் இந்த சாமியை கும்பிட்டு என்னத்தை கண்டோம், ஒரே சோதனை தான். மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, பயலுக்கு வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, மாப்பிள்ளை குடியை நிறுத்தலை, குடியை நிறுத்தலைன்னா டாஸ்மாக்கை தான் மூடணும். ஆமாம், கடவுள்கிட்ட போய் கேட்க முடியும். ஆனால் ஆக எல்லாரையும் விட அஞ்சு வீடு, எந்த வீடெல்லாம் அஞ்சு வீடு அழிதான். எந்த வீடெல்லாம்? ஏத்த யாகம்பரம் வீடு, பக்கத்துக்கு பரமேஸ்வரன் வீடு, பின்னால் இருக்க பிச்சைமணி வீடு எல்லாம் அழிஞ்சு போட்டுன்னா அஞ்சு வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேன், உனக்காக இந்த உலகத்தை தந்தேன், இந்த உலகத்தில் ஒன்றை தரல, அப்பு பிரீதி வாயுதேயு ஆகாயம் என்று ஐந்தையும் தந்தேனே, ஐந்தையும் அழித்து விட்டாயடா, இனி நான் என்ன செய்வேனடா என்று பரம்பொருளே வேதனையில் இருக்கிற ஒரு காலம் இந்த காலம். அதனால தான் எப்படி இருக்கணும், நம்பி பிடித்திடுங்கோ
ஐயா சிவ சிவ அரகரா.
அந்த கோல நெடு மலையனுவா
கோலம் கட்டி ஆடுகிறான்.
மக்கா கூத்தாடி சித்தனுனா.
என் சித்து வித்தை யார் அறிவார்?